அதன் மூலமாக எங்கள் நாங்கள் இலங்கை இந்தியாவிலிருந்து நாங்கள் ஒரு மிஷினரியாக இலங்கைக்கு வந்து எங்களுடைய டயசஸ் மூலமாக எங்களுடைய பணிகளை நாங்கள் இலங்கை முழுவதுமாக செய்து கொண்டிருக்கின்றோம் எங்களுக்கு பொறுப்பாக கொழும்பிலே தலைநகர் இருக்கின்றது அதற்கு மேலாக இந்தியாவிலே இருக்கின்றது எங்களுடைய பிஷப் அனோ டேனியல் அதற்கு மேலாக எங்களுக்கு யுஎஸ்ஏ அமெரிக்காவிலே பிஷப் ஆர்ச் பிஷப் இருக்கிறார்கள் ஆகவே எங்களுடைய ரேஸ் நாங்கள் இந்த இலங்கை தேசத்திலே நாங்கள் வந்து இந்த மிஷனரி பணியையும் ஆன்மீக பணியோடும் அதோடு கூட சமூக பணியையும் நாங்கள் செய்து கொண்டு வருகின்றோம் ஆகவே கூடுதலாக எங்களுடைய மிஷனு கூடாக நாங்கள் செய்கிற இந்த சமூக பணிகளிலே என்னுடைய வாழ்நாள் முழுவதுமாக நான் ஆண்டுகளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பணியிலே படிப்போருக்கு கல்வி கொடுப்போம் பசிப்போருக்கு உணவு கொடுப்போம் அந்த வகையிலே என்னுடைய வாழ்க்கையில் எடுத்த தீர்மானத்தின்படி ஆண்டவருக்கு அர்ப்பணித்திருக்கின்றேன் ஆகவே அந்த பணிகளுக்கு நாங்கள் ஒவ்வொரு தினங்களையும் ஒவ்வொரு நேரங்களிலும் நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளோடு கூட எல்லா இந்த இளங்கையோடு நாட்டினுடைய அரசாங்கத்துக்கூடாக மத நல்லிணக்க சமாதானத்தை ஏற்படுத்தும் வண்ணமாகவே நாம் எல்லோரோடும் ஒன்றுபட்டு உண்டு வாழ்வு என்ற பயணத்தாக பயணித்து கொண்டு வருகின்றோம் ஆகவே கடந்த வருஷம் இந்த கிறிஸ்மஸ் அண்டும் ஒலிவிழா வண்டும் எங்களுடைய மிஷனு இருக்கின்ற வலிய மாணவர்களின் திறமை கண்டு பெருமை கொள்வோம் என்கிற வாக்கமைவாக எங்களுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் உள்ளவரிடமிருந்து இல்லாத நாங்கள் பெற்றுக் கொடுப்போம் அன்னியசாவை போன்ற உள்ளத்தோடு கூட அந்த அன்பின் பணியை நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கின்றோம் ஆகவே அதற்காக என்னோடு பயணத்தோடு தம்பி சொன்னார் ஃபாதர் நீங்கள் நெல்லியடிக்கு வாரங்கோ என்னோடு கடைக்காரர்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிரிக்க வாங்குவோம் ஃபாதர் நாங்கள் அவங்க பங்களிப்பு எடுத்து நாங்கள் இந்த பிள்ளைகளுக்கு கொடுப்போம் என்று என்னை அழைத்துக் கொண்டு வந்து போனார் ஆகவே நான் போய் ஒவ்வொரு கடைகளில் நாங்கள் சந்தித்த போது ஒரு சில முன்பதாகவே வேலசு தம்பி இருப்பார்கள் உள்ளுக்குள்ளே முதலாளி இருப்பார்கள் முதலாளி இருந்து கொண்டு முதலாளி இல்லை என்று சொல்லுவார்கள் ஆகவே என்னோடு வந்த தம்பி அவரோடு கூட சில முரண்பட்டார்கள் அதுக்கு பிற்பாடு இன்னொரு தம்பி கதலையில் இருந்து கொண்டு அவரும் கதை எங்களுக்கு முரண்பாடாக இருந்தது அதுக்கு பிற்பாடாக தொடர்ந்தாக ஒரு சில இடங்களுக்கு கொடுத்து விட்டு அமைதியாக இருக்கின்றார்கள் அவர்களுக்கு நாங்கள் கேட்கறவர்களுக்கு நாங்கள் பெற்றுச்சீட்டு கடிதத்தை கொடுக்கின்றோம் இல்லை அவளுக்கு வேண்டாம் என்றாலும் நாங்கள் கொடுக்காமல் போகின்றோம் ஆகவே அதை தொடர்ந்து இன்னொரு அம்மா போன போது அம்மா என்னோட வந்து தம்பிக்கு சொல்லியிருந்தார்கள் என்னுடைய கணவனும் இதே மாதிரி யூனிஃபார்மை போட்டுக்கொண்டு நாளைக்கு வேறு வேறு இதே மாதிரி வந்து கதைப்பாருன்னு சொன்னார்கள் அப்பொழுது அந்த தம்பி சொன்னார் அம்மா அப்படி கதைக்க வேண்டாம் வந்து அவர்கள் உடன்பட்டிருக்கும்போது நான் உள்ளே கடைக்கு சந்தை தான் அம்மா நீங்கள் வாய்க்கு வந்தபடியம்மா கதைக்காதீங்கோ நாளைக்கும் கூட கணவனை இந்த யூனிஃபார்ம் போட்டுக்கொண்டு நீங்கள் வேற சொல்லுங்கள் பாப்போம் காலமே என்று சொல்லி போட்டு நான் தானம்மா இன்றைக்கு எங்களோட நாட்டுக்கு உலகமைகளில் இந்த வைரஸ் காய்ச்சல்கள் எலிக் போன்ற உயிர்கள் என்னை இழந்து கொண்டு போய் போய்கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிவிட்டு நான் அடுத்த கடைகளுக்கு நான் போய் கொண்டிருக்கிற போது அந்த இந்த கடைக்காரர் எல்லாரும் கதைத்து போட்டு சொன்னார் கதைத்து போட்டு நான் நிற்கின்றேன் அப்பொழுது கடைக்காரர்கள் அந்த சங்கத்தலைவர் வந்து சொன்னார்கள் என்னை பிடித்து இதிலே கழுத்திலேயே பிடித்து இந்த குளரை கழட்டி என் கையில் இருந்த பையில பறித்து நீ கள்ள ரெண்டு பேரும் கள்ளர் அதில் வந்து நீங்கள் குடிச்சு போட்டு நிற்கிறீர்கள் லேர்டா குடிச்சு போட்டு நிற்கிறீர்கள் என்று தாறுமாறங்களை கேட்டார்கள் நாங்கள் ஆண்டவரின் அன்பை சிலுவையை சுமந்து நாங்கள் சிலுவையை பார்ப்போம் ஆகவே அந்த இடத்திலே ஆண்டவர் பொறுமையாக இருந்தார் ஆண்டவரை சிலுவில் அறைந்த பொழுது ஒரு அமைதியாக இருக்க அவர் சொல்கிறார் பிதாவையும் இவர்கள் அறியாமல் செய்தார்கள் இவர்களை மன்னியம் என்று சொன்னார் ஆகவே நான் அங்கே இருக்கும்போது அவர்கள் விடவில்லை இவன் கல்லன் சொல்லி பொலிசு கடைகள் நான் சொன்னேன் இப்போ எனக்கு எங்களுக்கு அந்த சம்பவம் இழந்து சொன்னேன் நீங்கள் பக்கத்துல தானே பொலிசு இருக்கின்றது நீங்கள் பொலிசாரை கூப்பிடுங்கள் நான் சொன்ன உடனே பொலிசாக்கள் வந்தார்கள் பொலிசில் என் வாகனத்தை ஏற்றி கொண்டு அங்கே போலீஸ் ஸ்டேஷன்லே வைத்து எங்களை விசாரணை செய்து எங்கள் டாக்குமெண்ட் ஆவணங்களை பார்த்து கடைக்காரர்களையும் கூப்பிட்டு கதைச்சு இதெல்லாம் பதிவு செய்யப்பட்டதுதான் என்று சொல்லி கதைச்சு சமாதான முறையில் எங்களை ஒரு அமைத்து விட்டார்கள் ஆகவே அனுப்பிவிட்ட பிற்பாடு அந்த கடைக்காரர்களும் அந்த பொலிஸ் பொலிஸ் கும்பதாகவே அமைதியாக நாங்கள் வந்துவிட்டோம் அதற்கு பிற்பாடு ரெண்டாவது மூன்றாவது நாளுக்கு பிறகு இன்னொருவர் போல் பண்ணிக்கிறதுல நீங்கள் சிறையிலும் இருக்கிறீங்கன்னு கேட்டார் நான் கூட கலைக்க மாட்டேனே நான் சரையிலே இல்லை உங்களைத்தானே அந்த நெல்லி அடியிலே அனுராவின் பெயரை சொல்லி நீங்கள் நிதி சேகரித்தது என்று சொல்லியிருக்கிறார்கள் மடைக்கு பிடித்தது என்று சொல்லியிருக்கிறார்கள் கைது செய்யப்பட்டு வாகனத்திலே போல ஏற்றி கொண்டு போயிருக்கிறார்கள் என்று அப்போதுதான் நான் அந்த வந்த சண்டரை நான் பேஸ்புக் மேலே நான் பார்த்துக் கொண்டிருக்கும் எனக்கு மன உடைந்து போனது எனக்கு வேதனை ஏற்பட்டது ஏனென்றால் நான் அங்கு போய் கடையை உடைத்து களவெடுத்து மையமாக பிடித்து என்னை வளைத்து என்று சொல்கிற போது அதெல்லாம் மிகவும் ஒரு மனத்துக்கு வேதனையாக இருக்கின்றது நான் இருப்பதை விட நான் செத்து போகலாமே என்று ஒரு மன உலக இருக்கின்றது இருக்கிறது ஏனால் இந்த மக்களுக்காக ஏன் நான் கையேந்த வேண்டும் மற்ற மதகுருமார்கள் போல அமைதியாகவே மத தலங்களிலேயும் மத மத ஸ்தலங்களுக்குள்ளுமே இருந்து அவர்கள் தாங்களும் தங்களிடம் பாடமாக வாழலாம் என்னாலே அப்படி வாழ முடியும் ஆகவே நானே மற்றவர்களுக்காக கையேந்த வேண்டும் என்னொரு கேள்வி எனக்குள்ளே வந்த பொழுது நான் மீற மறக்கலாமே நான் செத்து போகலாமே நான் இருந்த இல்லத்துக்கு நிறைய பேர் நடைந்தேன் என்ற பொழுதும் எனக்குள்ள சொன்னார்கள் எல்லாம் ஃபாதர் இயேசுவுக்கு வராத சோதனையாம் இயேசுவுக்கு வராத சிந்தனையா அவமானமா அளிச்சொல்லால் பரவாயில்ல ஃபாதர் இன்றைக்கு அருப்புமான குருநாயக்கா தோல் மட்டுமல்ல இந்த நாட்டினுடைய இலங்கை ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவா இருக்கலாம் மஹிந்த ராஜபக்ஷா இருக்கலாம் மைத்திரிபாலசராய இருக்கலாம் எந்த ஜனாதிபதி வந்தாலும் என்னை அவருக்கு அரசாங்கம் அளிக்கிற பொழுது நான் போய் ஆசிர் வைத்திருக்கின்றேன் நான் இந்த அரசியலையோ அரசியல்வாதிகளையோ இருக்கிற இராதிபதியும் நான் நீட்டி அந்த பேர் சொல்லி நான் இந்த கிறிஸ்துமஸுக்கும் ஒளிவளாக்கும் நான் சம்பாதிக்கத் தேவை இல்லை கிறிஸ்துமஸும் ஒளிவிழாவும் எங்களுடைய ஆண்டவரை தான் நாம் கொண்டாடுகிறோம் ஆகவே ஆண்டவர் இயேசுவை நான் அந்த இடத்துல சொல்லி பிள்ளைகள் கஷ்டப்படுகிறார்கள் இதைத்தான் நான் சொல்லி இருக்கிறேன் அதற்கு பிற்பாடு அந்த மீடியாவை நான் பார்த்த பொழுது அந்த ஊடகத்துக்கு கட்டப்பட்ட ஒவ்வொரு மீடியாவளையும் பார்க்கிற பொழுது என்னை உலக்கி சமூகத்தில் பொறுப்பேற்ற ஊடகங்களாக இருக்கின்றீர்களே நீங்கள் போடும் பொழுது என்ன ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம் இல்லை என்றால் நெல்லியடி பொழுது நீங்கள் அதை விசாரித்து என்ன நடந்தது என்று சொல்லி நீங்கள் கேட்டு அந்த பதிவை நீங்கள் பதிவிட வேண்டும் ஆகவே நீங்கள் இதனை தெரிவு செய்யாமல் இந்த இடத்திலே நீங்கள் கண்டபடி நீங்கள் போகும் பொழுது ஊடகங்கள் அப்படியாக பொறுப்பேற்று செயல்படக்கூடாது

உங்களோட அமைப்பு இங்க எங்க இருக்கு உங்களோட மிஷன் இங்க எங்க இருக்குது உங்களை தவிர வேற யாரெல்லாம் இங்க உங்களை மத பணி செய்யறீங்க எங்களோட ஒவ்வொரு மாகாணத்திலும் இருக்கின்றார் ஒன்பது மாகாணத்திலும் இருக்கின்றார்கள் யார் யாழ்ப்பாணத்துக்கு எங்களுடைய சென்டர் இங்க இருக்கு திண்ணவெளியில் இருக்கின்றது எவ்வளவுல திண்ணவெளி பாட் பண்ணையில இருக்கின்றது என்கிற சென்டர் திண்ணவெளி பால் பண்ணையிலே மகாபாம்போஸ் அருகிலே இருக்கின்றது நீங்கள் வந்து பார்வையிடலாம் அப்ப எங்க மிஷன் கூட ஒன்பது மாகாணத்துல ஒன்பது பேர் இருக்கின்றார்கள் எங்களுடைய தலைமுகத்திலே பொறுப்பா இருக்கிற நத்தானியே அவர் குடும்பம் இருக்கின்றார் என்னுடைய கழுத்து இருக்கின்ற அடையாளங்கள் நாங்கள் அடையாளத்தை பாதிக்கின்றோம் காரணம் என்னவென்றால் நாங்கள் சமூகத்தோடு சமூக இனத்தலைவரோடு கூட நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம் எங்களை நாங்கள் சமூக தலை இனத்தலைவர் நாங்கள் வேலை செய்கிற பொழுது எங்களுக்கு சமூகம் ஒவ்வொரு நிறுவனங்களும் எங்களுக்கு அடையாளம் தாரார்கள் நீங்கள் உங்களை ஒரு உங்களோட மனித உரிமை செயற்பாட்டாளர் சொல்லி பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறீங்க

அந்த பட்டியலில் ஊடக ஐடென்டி தரப்பட்டிருக்கிறது அதனுடைய ஆதரவு தரப்பட்டிருக்கின்றது நோக்கம் ஆவணங்களுக்கு நீங்கள் இதில் இன்னைக்கு ஒரு பணிப்பாளராக இந்த பிள்ளைகளுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுங்கள் இந்த கல்வி கஷ்டப்படுற பிள்ளை உரிமைகளை பெற்றுக் கொடுங்க இந்த எத்தினைய பிள்ளைகள் பாடசாலைக்கு சேர்க்க வேண்டும் ஸ்கூல் அட்மிஷன் வேணும் பர்த் சர்டிஃபிகேட் இல்லை பிள்ளைகள் போக பார்க்க வேண்டும் போக சேர்க்க வேண்டும் என்று எங்களுக்கு வருகின்றார்கள் ஆகவே எங்களுக்கு உரிமையை பெற்றுக் கொடுப்போம் பணிப்பூர்வ கல்வியை பெற்றுக் கொடுப்போம் உணவுன்றும் உணவை பெற்று கொடுப்போம் அந்த செயல்பாடுகளுக்கு இந்த அடையாள தவிர இந்த அடையாளத்தை வைத்து நாங்கள் நாங்கள் வாழ வேண்டிய அவசியமும் இல்லை செய்கின்றோம் மனிதனுக்கு மனத நாட்டும் கடமையை தவிர ஒரு ஒன்றும் இல்லை மனித நியமனங்களுக்கு தேவையும் ஆக இதுக்காகத்தான் இன்றைக்கு எத்தனை உயிர்களை நாங்கள் இழந்து இருக்கிறோம் இன்றைக்கு நாட்டுக்காக நாட்டுடைய தேசத்துக்காக விழந்த ஒவ்வொரு உயிரும் மனிதன் வாழ வேண்டும் மனிதனுக்குள் இருக்கிற உயிர்கள் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் எங்களுடைய தேசத்தில் பெற்ற ஒவ்வொரு யுத்தத்திலும் விழந்த ஒவ்வொரு உயிரினுடைய பெருமதி இருக்கின்றது ஆனால் ஒரு உயிருக்கு நாங்கள் உதவும் எனவே தவிர அவர் சிங்கவனா முஸ்லீமா தமிழனா பௌத்தமன்கள் தேவையில்லை எங்களோட யார் ஒத்துழைப்பு இருக்கிறார்களோ யார் எங்களோட ஒத்துழைத்து போகிறார்களோ நாங்கள் அவரோட இணைந்து பயணிகள் தான் வைத்திய ராமநாதன் சொன்னால் அந்த டாக்டர் நஜீபன் சார்பில் நடைபெற்ற அந்த சமூகத்திலே நான் போயிருந்தேன் நான் போகும் பொழுது அங்கே நீங்களும் உடல் விளையாடத்தில் நீங்க வந்திருந்தீர்கள் வந்திருக்கும் பொழுது அவர்கள் ஒரு பிரச்சனையாக அந்த வந்த சீற்றை யார் இருப்பதுன்னு சொல்லி ஒரு கேள்வி கொண்டு வந்தது அப்போ நான் அந்த இடத்துல உள்ளுக்குள்ளே நான் இருந்து ரயில் நோக்கில் கதைத்திருந்தேன் கதைத்த போது அந்த டாக்டர் ரயில் நோக்கில் கதைத்த போது வந்த வரும்பொழுது அங்கே ஒரு ஒரு பாய் தக்கங்கள் வந்து அடிப்பாடு சண்டையிலே முடிந்துடும் என்று தான் நான் இருந்தேன் இருக்கும்பொழுது நான் சொன்னேன் டாக்டர் வாக்குவாதம் சண்டைகள் வேண்டாம் எல்லாவற்றிற்கும் நாங்கள் ஒரு முனை ஒன்று இருக்கிறது நீங்கள் ஒரு டாக்டர் நீங்கள் ஒரு எம்எஸ் இல்லையா நீங்கள் ஒரு உயர்ந்த அதிகாரி நான் சொன்னேன் நாம் சொல்ல பிற்பாடு அதுக்கு பிறகும் யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலே நின்று டாக்டர் சத்யமூர்த்தி ஐயாவோட வாசலில் நின்று கொஞ்சம் மாதிரி பிரச்சனைகள் போய் நான் டாக்டர் சத்யமூர்த்தி ஐயாவான் சந்திக்க போவேன் அந்த சந்திக்க போன இடத்துல தான் அவர் சொல்ல ஃபாதர் நீங்கள் அன்றைக்கு வாங்க வந்த நீங்கள் தானே என்னை பற்றி தவிர நான் யாரை பற்றி யாரை சொல்ல சொல்லவே இல்லை எந்த அரசியல் பேரை நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்னுடைய என்னுடைய வழிகளிலே நான் எல்லா மதங்களையும் எல்லா மாற்றங்களையும் நான் மலித்தமாக இருக்கின்றேன் நான் ஒரு மதவாதியாகவோ இனவாதியாகவோ மொழிவாதியாகவோ நான் பார்க்கப்படுகிறேன் இன்றைக்கு தியாகி ஐயா அந்த குடங்கள் இன்னைக்கு எத்தனோ குடும்பங்கள் இன்றைக்கு பொங்கவில்லை எத்தனை குடும்பங்கள் இன்றைக்கு அந்த உலகில் அரிசி போடவில்லை எத்தனை இழக்கு இன்றைக்கு இருக்கின்றார் அந்த ஐயா பெட்டி இந்த வந்த துச்சைகள் இன்றைக்கு எத்தனை ஊடகத்துக்குள்ள அந்த வந்த செய்திகள் இன்றைக்கு எத்தனோ மக்கள் இன்றைக்கு கனவு இருக்கின்றார்கள் காலையில் என்னுடைய இருக்கிறார்கள் ஃபாதர் எங்களுக்கு பிள்ளைகளுக்கு பொங்கல் இல்லை பொங்கலில் பொங்கல் தாமோ பொங்கல் பிள்ளைகளுக்கு சாப்பாடு தான் உணவர்கள் கேட்குறார்கள் நான் என்னுடைய பேஸ்புக்கில் பதிவிட்டிருக்கின்றேன் இந்த ஊடகங்களிலிருந்து கேள்விப்பட்டு கேட்குறவர்கள் ஃபாதர் இந்த புள்ளியில் கூப்பிடுங்க ஃபாதர் ஏன் ஃபாதர் நீங்கள் கைகளிலே கடையிலே கையென்று ஏன் பிச்சு எடுக்கிறீர்கள் ஃபாதர் நாங்களும் உங்களுக்கு தாரம் ஊடகவியாளர்களோ ஊடகத்திலே போற்றவன் வந்து கேட்கவில்லையே இதை பற்றி கதைக்கிறவர்கள் ஃபாதர் எங்கள் பிச்சு எடுக்க வேண்டாம் ஃபாதர் உங்களுத்து வர பிள்ளைகளை கூப்பிடுங்க பார்க்க நாங்களும் கூட தாரம் என்று சொல்லவில்லையே இன்றைக்கும் நான் சாரத் ரெடியாக இருக்கிறேன் இன்றைக்கும் நான் இந்த கிழித்து கறியே இருந்துக்கின்றேன் இன்றைக்கும் இலங்கை நாட்டுக்கு மிஷினரிகள் வந்து தங்கள் உயிரை கொள்ளித்து எரித்தார்கள் மிஷினரிமார்களை மிஷினரிகளை கொளித்து எரித்தார்கள் அவர்கள் ஏசி காரிலும் ஏசி பங்களாவிலும் கட்டத்தில் மாறவில்லை அவருடைய காரிலே கொளித்தி அவர்கள் மிஷினரி எடுத்துக் கொண்டார்கள் அந்த மிஷினரி பாரம் என்ன இந்த நாட்டுடைய எந்த உயிரும் இலவச கல்வியை பெற வேண்டும் இலவச உணவுகளை பெற வேண்டும் இந்த எத்தனை ஹாஸ்பிட்டல் எத்தனை ஸ்கூல்கள் மிஷினரிகளால் கட்டப்பட்ட மிஷினரிகள் ஆகவே இதற்காக நாங்கள் இன்றைக்கு நாங்கள் மறைக்க இருக்கின்றோம் நாங்களும் ஏசி கார்கள என்னுடைய பேரில கொழும்புல வீடு இஞ்ச வீடு கொழும்புல சொத்து இஞ்ச சொத்து வெளிநாடு சொத்து இருக்கும் இருந்தால் அந்த சொத்தை என் நிலையில இருந்தும் பரிசுகளை கொடுக்க நான் தயாரா இருக்கின்றேன் இதை பார்த்துக் கொண்டிருக்கிற இப்ப இருக்கிற அரசாங்கத்தில் இருக்கிற ஜனாதிபதி அனுரத்திசகுமார் சொல்லுகின்ற நீங்களும் என்னை பண்ணலாம் என்னை மாத்திரம் இல்ல இதே போல இருக்கின்ற கொழும்புல வீடு இங்க வீடு அங்கே வீடு அங்க சொத்து இந்த சொத்து என்னுடைய பேரிலே கோடிக்கணக்கான சொத்து இருந்தால் என்னை நீங்கள் பறிமுதல் செய்யுங்கள் நான் ஓடுகிற ஒரு ஓட்ட மோட்டார் சைக்கிள் எனக்கு பூம்புகாலே அரச காணிக்குள்ளே தான் ஒரு அம்மா தான் காணியே தந்து இன்னொரு இன்னொரு அம்மா தான் எனக்கு வீடு கட்டி தந்து மிஷினை தந்து நாங்கள் பூம்புகாலை வாங்கோம் பத்து பன்னெண்டு வருஷம் பத்து வருஷங்களாக நாங்கள் மிஷினரியா வாழ்ந்தோம் என்னை அடித்து பூம்புகாலை கொண்டார்கள்

அவர்கள் பணிகளை பார்த்து ஏற்பாடு அவர்கள் மூலமாக எங்களுக்கு பயிற்சி வழங்கினார்கள் அதுக்கான சான்று கொடுத்தார்கள் ஆகவே தொடர்ந்து நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கூடாக அரசாங்க அதிபர்களுக்கு கூடாக நாங்கள் இந்த பணிகளை எந்தெந்த கிராமங்களிலே போதியற்ற சமூகத்தை உருவாக்க வேண்டும் அதில் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளை சொல்கிறார்கள் அப்படி அழிஞ்சு போகட்டும் அப்படி சேர்த்து போகட்டும் இல்லை அவர்களை மீட்க வேண்டும் அந்த பணிகள் செய்வோம் செய்வோம் தாக்கினவர்கள் அவர்கள் அந்த பாதையிலும் அந்த வெயிலும் அந்த வழியிலும் அவர்களுக்கு போதையில் இருந்தார்களோ நான் என்னுடைய கிறிஸ்துமஸ் ஆராதனையிலே வெடி கொழுத்தி போட்டார்கள் அந்த வெடி பிள்ளைகளுக்கும் அந்த அம்மாக்களுக்கும் ஆரம்பிச்சது நான் பொறுமையா இருந்தேன் ஏன் பொறுமையா இருந்தேன் அதோட முறைப்பாடுகள் முறைப்பாடுகள் ஒரு சிலை போட்டு அடிச்சு செய்தாலே அடிச்சு தலையிலே அடிச்சார்கள் பதினொன்று பேர் என்னை அடிச்சு கொண்டார்கள் ஐஸ்வர் இருந்தேன் இயலாமல் ஆண்டு மீண்டும் எனக்கு ஜீவனை தந்தார் உயிரை தந்தார் அவர்களுக்கு வரி போதையிலே வரி என்னை கொண்டார்கள் என்ன கதைச்சு பேச வேண்டும் என்ன பிரச்சனும் கதைச்சு பேச வேண்டும் அதுக்கு இப்போ மூன்று நாலு வருஷத்துக்கு முதல் விஷயங்கள் ஆகவே இப்படியான இடங்களில் நாங்கள் பணி செய்தோம் மனித தொடரல் வச்சு அடிச்சு சட்டையை கிணித்தார்கள் சட்டையை கிணித்தார்கள்

நிறுத முடியாது போதைக்கு எதிரான ஒரு செயற்பாட்டை நீங்கள் முன்னெடுக்கும் பொழுது வந்து உங்கள் மீது தாக்குதல்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் வந்து நீங்கள் நினைத்து விடுவது வந்து சமூகத்தில் இருக்க மீண்டும் ஒரு போதே வியாபாரங்களை மேற்கொள்ள இருக்கிற உந்து சக்தி அமையாது இல்ல இல்ல நாங்கள் எனக்கு சம்பவம் அணிக்கு சம்பவத்துல தான் நான் நன்மை கொடுத்ததே தவிர உங்களுக்கு அடுத்த சம்பவம் வந்து போதைப் பொருளுக்கான எதிரான ஒரு செயற்பாடுகள் நீங்க முன்னெடுக்கிற காரணத்தான் உங்களுக்கு அடித்தனை சொல்லி சொல்றீங்க ஓஹோ அப்படி இருக்க வந்த உங்களுக்கு வந்து தாக்குதல் மேற்கொண்டவர்கள் வந்து அந்த போதைப் வந்து வியாபாரம் செய்கிறவர்கள் தானே இருப்பார்கள் ஓ இல்ல அவர்கள் வியாபாரத்தில் இருக்கிறார்கள் சரியா ஆனாலும் கூட அவர்கள் இங்கில வந்து தாக்கம் பண்ணும்போது போது அவர்கள் யோசிக்கவில்லை அவர்கள் ஏன் யோசிக்கவில்லை என்று சொன்னால் யார் ஊராக சொல்லப்பட்ட கருத்துக்களை வச்சு என் மேல் முரண்பாடுகள் இருக்கின்றன இல்லையா என்றேசு கிறிஸ்துவார்கள் இப்ப சில பேர் வந்து உரிமையாளர்கள் பொருட்களாக கொண்டு தருகின்றார்கள் தாங்களாகவே கையில கொண்டு வந்து கொடுக்கிறார்கள் நான் கூடுதலாக என்னுடைய பணியில சொல்லுகின்றது நீங்களாக வந்து உங்களுடைய கொண்டு வந்து கொடுங்க ஏனென்றால் காசை நாங்கள் வாங்கினாட்டு காசை வாங்குகிறது இல்லையா காசு விரும்பி தந்தால் அதுக்குரிய சாமான் நாங்கள் பக்கத்தில் வாங்கின்றோம் எங்களுக்கு நாங்கள் புக் பண்ண வச்சிருக்கின்றோம் அதுல பதிவு பதிஞ்சு வச்சிருக்கின்றோம்

சாப்பாடு கொண்டு வரோம் பேக் கொண்டு வரோம் சப்பாத்து கொண்டு வயனாளிகள் ஒவ்வொரு ஒரு கிராமங்களிலும் இருக்கிறார்கள் நாங்கள் இருக்கிற மிஷினை சுற்றியும் பிள்ளைகள் இருக்கிறார்கள் அதை தொட்டு கொம்பவழி கல் உண்டாய் போன்ற கஷ்டப்பட்ட வறுமையா இருக்கின்ற பிள்ளைகள் நாங்கள் தேடி போய் சந்திச்சு நாங்கள் கதைக்கின்றோம் டீச்சர் நாங்கள் கோட் பண்ணுறார்கள் அங்கே நாங்கள் முப்பது பிள்ளைகள் ஒரு வில்லேஜ்ல கஷ்டப்பட்டு இருக்கிற வறுமை இருக்கிற முப்பது பிள்ளைகளையும் அங்கே பொறுப்பாக அந்த வில்லேஜ்ல இருக்கின்ற படித்த ஆசிரியர்களை கொண்டு நாங்கள் படிப்புகின்றோம் அந்த கிராமத்திலேயும் இப்ப பொம்மை வழியிலே பாப்ப மாதிரி இருந்தா பொம்மை வழியிலே ஒரு டீச்சர் நாங்கள் போடுகின்றோம் இலவசமாக சிவசேனா அமைப்பு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறது இந்த பொருட்கள் வழங்கி மத மாற்றத்தை ஊக்குவிக்கிற செயல்பாடுவதாக குற்றச்சாட்டு குற்றச்சாட்டு இருக்கின்றது ஆகவே என்னுடைய பணிகளிலே அப்படி ஏதாவது நடந்தால் நீங்களும் சொல்லிடலாம் நான் எப்பவுமே ஒரு மதவாதியாகவோ மதம் சார்ந்தவடையோ நான் முன்னெடுப்பவன் அல்ல இதனாலேதான் என்னை போல் இருக்கிறவர்களுக்கான மத போதர்களுக்கு ஒரு பிரச்சனை என்னவென்றால் இவர் எல்லாரோடையும் அன்பாயிருக்கிறாரே எல்லா மக்கள் எல்லா நிகழ்விலையும் இப்ப எங்களுடைய மிஷன்ல கிறிஸ்துமஸ் விழா நடக்குமா இருந்தால் கிறிஸ்துமஸ் வந்து ஒரு கிறிஸ்தவ நிகழ்வு தானே அதிலே ஹிந்து பிள்ளைகள் முஸ்லீம் பிள்ளைகள் சிங்கள பிள்ளைகளை சிங்கள வந்து அவர்கள் சங்களை பாட்டு பாடுகிறார்கள் தமிழ் பாட்டுகள் ஆடுகிறார்கள் எல்லாமே அதுல வந்து நான் இல்ல இது கிறிஸ்துமஸ் தான் நீங்கள் வேத பாட்டு தான் பாட வேணும் வேத நிகழ்ச்சியா எனக்கு அந்த பிரைப்சல் எனக்கு இல்லை எனக்கு விருப்பம் அந்த பிள்ளை எந்த இடத்துல எந்த மகிழ்ச்சி செய்ய போடணும் அதில் நாங்கள் மகிழ்ச்சி விடுகிறோம் நாங்கள் பிஞ்சு மனங்கள் நாங்கள் நஞ்ச விதைக்க விரும்பவில்லை பாடசாலைக்கு நாங்கள் போறோம் பாடசாலைக்கு பிள்ளைகள் போகிறார்கள் அந்த பாடசாலை பிள்ளைகளிலே இருக்கின்ற கிண்டு பிள்ளை படிக்கிறது கிறிஸ்தவ படிக்குது படிக்கிறது முஸ்லீம் பிள்ளை படிக்கிறது அதை நாங்கள் பாகுபாடு பார்க்க முடியாதே பாகுபாடு பார்க்க முடியாதே எந்த எஃபிலமே பார்க்க முடியும் சாட்சியெல்லாம் சொல்லுவார்கள் நான் எல்லோரும் பயணிக்கிறவர்கள் நாங்கள் நேசிக்கின்றோம் இதைத்தான் நாங்கள் சொல்லுகின்றோம் நன்றி இதை பார்த்துக் கொண்டு உங்களுக்கும் நாங்கள் மனமாந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம்